வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஓட்சா கூட்டமைப்பு.
ஓட்சா கூட்டமைப்பு.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பரப்புரையாளருக்கு, பரப்புரையாளருக்கு வழங்கப்படும், வழங்கப்படும் ஊதியத்தை, ஊதியத்தை பேரூராட்சி மூலமாக, நகராட்சி மூலமாக, மாநகராட்சி மூலமாக,
வழங்கப்படும், வழங்கப்படும். ஊதியத்தை, ஊதியத்தை பேரூராட்சி மூலமாக, நகராட்சி மூலமாக, மாநகராட்சி மூலமாக
அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வழங்கிடுக,
அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வழங்கிடுக.
நேரடியாக வழங்கிடுக.
நேரடியாக வழங்கிடுக.
ஊழியர் வருங்கால,
ஊழியர் வருங்கால,
ஊழியர் வருங்கால
ஊழியர் வருங்கால
வைப்பு நிதி, வைப்பு நிதி,
வைப்பு நிதி, வைப்பு நிதி,
வைப்பு நிதி, வைப்பு நிதி,
வைப்பு நிதி, வைப்பு நிதி.
தொழிலாளர் மருத்துவ, தொழிலாளர் மருத்துவ
மருத்துவ
பராமரிப்பு நிதியினை
பராமரிப்பு நிதியினை
முறையாக பிடித்தம் செய்து,
முறையாக பிடித்தம் செய்து
அனிமேட்டர் கணக்கிலே
அனிமேட்டர் கணக்கிலே
வரவு வைக்க வேண்டுகிறோம்.
வரவு வைக்க வேண்டுகிறோம்.
அனிமேட்டர் கணக்கிலே
அனிமேட்டர் கணக்கிலே
வரவு வைக்க வேண்டுகிறோம்.
வரவு வைக்க வேண்டுகிறோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஞாயிறு தோறும் விடுப்பினை,
ஞாயிறுதோறும் விடுப்பினை,
ஞாயிறு தோறும் விடுப்பினை
ஞாயிறுதோறும் விடுப்பினை
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
அரசின் விடுமுறை
அரசின் விடுமுறை
நாட்களில், நாட்களில்
நாட்களில், நாட்களில்
விடுப்பினை வழங்கிடுக.
விடுப்பினை வழங்கிடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நிலுவை ஊதியத்தை
நிலுவை ஊதியத்தை
வழங்கிடுக, வழங்கிடுக, நிலுவை ஊதியத்தை
வழங்கிடுக, வழங்கிடுக. நிலுவை ஊதியத்தை
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஒப்பந்ததாரர் நியமனத்தை,
ஒப்பந்ததாரர் நியமனத்தை,
ஒப்பந்ததாரர் நியமனத்தை ரத்து செய், ரத்து செய்,
ஒப்பந்ததாரர் நியமனத்தை ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், மாதாந்திர ஊதியத்தை,
ரத்து செய், ரத்து செய். மாதாந்திர ஊதியத்தை,
மாதாந்திர ஊதியத்தை
மாதாந்திர ஊதியத்தை
20,000 ஊதியமாக,
20,000 ஊதியமாக,
20,000 ஊதியமாக
20,000 ஊதியமாக
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
பரப்புரையாளர் பணியிடத்தை,
பரப்புரையாளர் பணியிடத்தை,
பரப்புரையாளர் பணியிடத்தை
பரப்புரையாளர் பணியிடத்தை
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். பரப்புரையாளர் சூப்பர்வைசர், பரப்புரையாளர் சூப்பர்வைசர் அனைவருக்கும், அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கிடுக, அடையாள அட்டை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அலுவலகங்களில், மாநகராட்சி அலுவலகங்களில் பரப்புரையாளர் அனைவருக்கும், பரப்புரையாளர் அனைவருக்கும் இருக்கை வழங்கு, இருக்கை வழங்கு, இருக்கை வழங்கு, இருக்கை வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, பரப்புரையாளர் அனைவருக்கும் 8 மாத ஊதியத்தை உடனே வழங்கிடுக, உடனே வழங்கிடுக. ஒப்பந்ததார நியமனத்தை ரத்து செய், ரத்து செய். ஒப்பந்ததாரர் நியமனத்தை ரத்து செய், ரத்து செய்.